இந்த 5 வழிமுறைகளில் ஒன்றை பற்றி கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் இனி வெற்றி, வெற்றி, வெற்றி மட்டும்தான். வெற்றியை தேடுபவர்களுக்கு புதிய பொன்மொழிகள் இதோ. ஒரு கைகளை நம்புவோம், கைரேகையை அல்ல. சில சமயங்களில் எதேச்சையாக அதிர்ஷ்டவசமாக சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நிகழ்ந்து விடலாம். அப்படி காற்று உங்கள் பக்கம் வீசும் சமயத்திற்காக நீங்கள் காத்திருந்தால் நல்ல விஷயங்கள் உங்கள் கல்லறையில் தான் நடக்கும். ஏனென்றால் அச்சமயம் வராமல் கூட போய்விடலாம். உங்களுக்கு தெரியுமா, கோடான கோடி தடவை ஒரு திடமான சுவரின் ஊடே நடந்து அதை கடக்க முயன்றால் அதில் ஒரு முறை நீங்கள் கடந்துவிட முடியும் என்று குவாண்டம் கோட்பாடு கூட சொல்கிறது. அதில் சிறிய சிக்கல், அந்த கோடான கோடி தடவையை தொடும் முன் உங்கள் மண்டையோடு உடைந்திருக்கும். நீங்கள் அதிர்ஷ்டத்தை நம்பி வாழும்போது நீங்கள் பயத்திலும் பதற்றத்திலும் வாழ்கிறீர்கள். நீங்கள் தெளிவான நோக்கத்துடனும் திறமையுடனும் வாழும்போது உங்களுக்கு எது நடந்தாலும் நடக்காவிட்டாலும் உங்களுக்கு நடப்பவை மேல் உங்களுக்கு ஆளுமை இருக்கும். அதுதான் ஸ்திரமான வாழ்க்கை. 2. எனக்கு என்ன கிடைக்கும்? உயர்ந்த மனிதனாக ஆக வேண்டும் என்கிற பேராவல் உங்களுக்கு இருக்க தேவையில்லை. நீங்கள் யாராக இருக்கிறீர்கள் என்பதன் மேல் உள்ள கவனத்தை தாண்டி உங்கள் குறிக்கோளையும் நீங்கள் இயங்கும் வளையத்தையும் விரிவுபடுத்திவிட்டால் எப்படியும் நீங்கள் உயர்ந்த மனிதராகத்தான் இருப்பீர்கள். உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்று சில மனிதர்கள் ஏங்கியதில்லை. அவர்கள் பார்வை எனக்கு என்ன கிடைக்கும் என்பதை தாண்டி இருந்தது. எனக்கு என்ன கிடைக்கும் என்ற இந்த ஒரு கணக்கை மட்டும் நீங்கள் கைவிட்டுவிட்டு உங்கள் திறமையின் உச்சத்தில் செயல்பட்டால் ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் உயர்ந்தவராகத்தான் இருப்பீர்கள். அப்பொழுது இயல்பாகவே என்னை சுற்றி இருக்கும் உயிர்களுக்கு நான் என்ன செய்ய முடியும் என்று பார்க்க துவங்கி விடுவீர்கள். உங்கள் திறமைகளையும் இயல்பாகவே அதிகரித்துக் கொள்வீர்கள். ஏனென்றால் செய்வதற்கு அவ்வளவு செயல்கள் இருக்கும். 3. கொஞ்சம் வளைந்து கொடுங்கள். நம் வாழ்க்கையில் பலவிதமான சூழ்நிலைகளை கையாள்வதற்கு நமக்கு வெவ்வேறு விதமான ஆளுமை குணங்கள் தேவை. அதில் நீங்கள் நீரோடை போல் வளைந்து கொடுக்கும் தன்மையுடன் இருந்தால் நீங்கள் எடுத்திருக்கும் பாத்திரத்தில் உங்களால் முழு திறனுடன் செயல்பட முடியும். அதில் சிறிதும் சிக்கல் இருக்காது. ஆனால் பலருக்கோ சூழ்நிலைக்கேற்றவாறு வளைந்து கொடுக்க முடியாமல் கட்டுண்டு கிடக்கிறார்கள். அவர்களுக்கு பிடிக்காதவற்றையும் புரியாதவற்றையும் எதிர்கொள்ளும் போது அவர்கள் சொல்ல முடியாத பாதிப்பிற்கு உள்ளாகிறார்கள். நீங்கள் அதை உடைக்க வேண்டுமென்றால் நீங்கள் அதை முற்றிலும் வேறு விதமாக அணுக வேண்டும். நீங்கள் செய்யக்கூடிய மிக எளிமையான செயல் இது. உங்களுக்கு பிடிக்காத ஒருவருடன் சேருங்கள். அவர்களுடன் சிறிது நேரம் செலவிடுங்கள். மிக அன்பாக, ஆனந்தமாக. உங்களுக்கு பிடிக்காதவற்றை செய்யுங்கள். உங்களுக்கு பிடிக்காதவர்களுடன் இருங்கள். அந்த சூழ்நிலையிலும் நீங்கள் புத்தியுடன், அன்புடன், ஆனந்தத்துடன் வாழ கற்றுக்கொண்டால் அதுவே உங்களுக்கு வெற்றி. 4. தேவை தெளிவு, குருட்டு நம்பிக்கை அல்ல. ஒரு மனிதனுக்கு தேவை தெளிவு, குருட்டு நம்பிக்கை அல்ல.
ஒரு கூட்டத்தின் நடுவே நீங்கள் நடக்கும்போது உங்கள் பார்வை தெளிவாக இருந்தால், ஒவ்வொருவரும் எங்கிருக்கிறார் என்று உங்களால் பார்க்க முடிந்தால், கூட்டத்தில் ஒருவரை கூட தொடாமல் நீங்கள் மிகச் சுலபமாக நடந்து சென்று விடுவீர்கள். உங்கள் பார்வை தெளிவாக இல்லை, ஆனால் நீங்கள் அதீத நம்பிக்கை உடையவர் என்கிற போது எல்லோர் மீதும் நடந்து செல்வீர்கள். தெளிவில்லாத காரணத்தால் தன் நம்பிக்கை நல்ல மாற்றுப் பொருள் என்று கருதுகிறீர்கள். அது ஒரு காலமும் அப்படி ஆக முடியாது. உதாரணமாக, நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் முக்கியமான முடிவுகளை எல்லாம் இப்படி எடுக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். ஒரு நாணயத்தை சுண்டிவிடுங்கள். சரி, தலை விழுந்தால் முதல் திட்டப்படி செயல்படுவோம். ஒருவேளை பூ விழுந்து விட்டால் இரண்டாம் திட்டப்படி செயல்படுவோம் என்று நீங்கள் முடிவெடுத்து செயல்பட்டால் உங்கள் திட்டம் வேலை செய்ய 50% வாய்ப்பிருக்கிறதா இல்லையா? வாழ்க்கையில் 50% தான் நீங்கள் சரியாக இருக்கிறீர்கள் என்கிற போது நீங்கள் இரண்டு தொழில்கள் தான் செய்ய முடியும். ஒன்று, நீங்கள் வானிலை அறிக்கையாளராகவோ அல்லது ஜோசியக்காரராகவோ இருக்க முடியும். இந்த பூமியில் நீங்கள் வேறெந்த வேலையும் செய்ய முடியாது. 5. தோல்வியில் தொலைவதை நிறுத்துங்கள். உறுதியோடு இருக்கும் ஒரு மனிதனுக்கு தோல்வி என்பதே கிடையாது. ஒரு நாளுக்கு 100 முறை நீங்கள் கீழே விழுந்தால் அவை நீங்கள் கற்கும் 100 பாடங்களாகிவிடும். நீங்கள் விரும்புவதை உருவாக்குவதில் உறுதியுடன் இருந்தால் உங்கள் மனம் ஒரே திசையில் நிலைத்துவிடும். உங்கள் மனம் இருக்கும் திசையில் உங்கள் உணர்ச்சிகளும் ஒன்றிவிடும். என்றால் நீங்கள் சிந்திக்கும் விதமாகத்தான் நீங்கள் வாழ்க்கையை உணரும் விதமும் இருக்கும். உங்கள் எண்ணமும் உணர்வுகளும் ஒன்று சேர்ந்தால் உங்கள் சக்திகளும் உங்கள் உடலும் கூட அத்திசையில் ஒருங்கிணைந்துவிடும். இவை அனைத்தும் ஒரு முகமாகின்ற போது நீங்கள் விரும்புவதை உருவாக்கி உங்கள் கனவை நிஜமாக்கும் திறமை அபாரமாகிவிடும். பல விதங்களில் நீங்கள் படைப்பாளராகி விடுவீர்கள்.